ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி உங்களுக்காக ஒரு சூப்பரான கதையோடு தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்கேன். வாங்க பார்க்கலாம் என்னென்னு. அந்த கதையோட தலைப்பு பார்த்தீங்கன்னா அந்த கடைசி சீட்டு. சரி வாங்க கதையில் என்ன நடக்குதுன்னு பார்த்துடலாம். நம்ம வாழ்க்கையில் தினமும் 1000 மனிதர்களை பார்க்குறோம். ஆனால் அதில் சில பேர் மட்டும்தான் நம்ம மனசுக்குள்ளே எங்கேயோ உக்காந்துருக்காங்க. இந்த கதை ஒரு ஹீரோவின் கதை கிடையாது. இது நம்ம பஸ் ஏறும்போது சீட்டு கொடுக்குற அந்த சாதாரண மனிதனின் கதை. இந்த கதை முடியும் போது உங்களுக்கு புரியும், நல்ல மனுஷனாக இருக்க பெரிய விஷயம் எதுவும் தேவையில்லைன்னு. ராமு நகரம் முழுக்க தெரிந்த முகம், ஆனால் யாருக்கும் தெரியாத வாழ்க்கை. காலை 4:30 அலாரம் அடிக்காத போதும் அவன் விழிக்கிறான். ஏன்னா வாழ்க்கை அவனை ஒரு நிமிஷம் கூட தாமதிக்க விடலை. ஒரு மனிதன் தினமும் சீட்டு எழுதினாலும் அவன் வாழ்க்கைக்கு யாரும் சீட்டு எழுத மாட்டாங்க. அவனுடைய வீடு ஒரு ஒற்றை அறை. அம்மா மூச்சு வாங்கவே கூட கஷ்டப்படுவாங்க. மனைவி சீதா. வாழ்க்கை மேலே நம்பிக்கை அதிகம். நம்ம கஷ்டம் எப்போவாவது முடியும் அப்படின்னு ராமு கேட்பாரு. அவன் சிரிப்பான். ஆனால் அந்த சிரிப்பு மனசுலேருந்து வராது. பஸ் நம்பர் 23B. அந்த பஸ்ஸில் அன்று தான் முதல் முறை அந்த முதியவர் ஏறினார். நடுங்கும் கால்கள், சுருங்கிய கன்னம், ஆனால் கண்ணில் ஒரு வித்தியாசமான அமைதி. சீட்டு பையா, எங்கே போகணும்? தாத்தா, கடைசி நிறுத்தம். அந்த வார்த்தை ராமுவை சற்று நின்று பார்க்க வைத்தது. அந்த முதியவர் தினமும் வந்தார். ஒரே சீட்டு, ஒரே ரூட். ஆனால் ஒவ்வொரு நாளும் ஒரு புது குரல். ராமு, நம்ம வாழ்க்கை நம்ம கையில் இல்லை, ஆனால் நம்ம மனசு நம்ம கையில் இருக்குது. ராமு அன்னைக்கு அம்மாவை நினைத்தான். நான் நல்ல பையனாக இருந்தேனா என் அம்மாவுக்கு? இப்படி இருக்க வேண்டாமே. சில நேரம் கேள்விக்கு பதில் கிடைக்காது, ஆனால் நல்ல மனசுக்கு கணக்கு கிடைக்கும். ஒரு நாள் முதியவர் வரவில்லை. ராமு சீட்டு எழுதும்போது அந்த இடத்தை தானாகவே பார்த்தான். இரண்டாம் நாள், மூன்றாம் நாள் அந்த இடம் காலியாகவே இருந்தது. நான்காம் நாள் கடைசி நிறுத்தம். ஒரு கூட்டம், ஒரு அமைதி, ஒரு உடல். அந்த முதியவர். அவர் பையில் ஒரு சீட்டு. இந்த பஸ்ஸில் எனக்கு மனித நேயத்தை கொடுத்த பையனுக்கு. ராமு உட்கார்ந்து அழுதான். அந்த பக்கம் ராமுவின் வாழ்க்கையை மாற்றும் அளவுக்கு இருந்தது. ஆனால் அவன் அதைத்தான் வைத்து கொள்ளவில்லை. அனாதை இல்லம், ஏழை குழந்தைகள், அவர் எனக்கு பணம் கொடுக்கல, மனசை கொடுத்தாரு. அம்மா சில நாட்களில் இறந்து போனார். ஆனால் அம்மா போன நாளிலிருந்து ராமு சிரிக்க ஆரம்பித்தான். ஏன்னா அவன் மனசு அன்றுதான் உயிரோடு இருந்தது. இன்றும் பஸ் 23B ஓடிக்கிட்டே இருக்கு. ராமு அதே கண்டக்டர் சீட். ஆனால் இப்போ அவன் சீட்டு எழுதுறவன் மட்டும் இல்லை, அவன் மனித நேயத்தை பகிரும் மனிதன். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. மேலும் நாளைக்கு ஒரு புதிய கதையோடு உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.